சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிர் கிராஸில் நல்லா இளம் மாடாக இளங்கறவையில் கன்று மாடு பார்க்குறவங்களுக்கு அருமையான கன்று மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த கன்று மாடு விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா, மாடு 4 பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க, கிர் கிராஸ் மாடுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரேஜ் கன்று, காலக்கண்ணுங்க. மாடு கன்று போட்டு 15 நாள் ஆச்சுங்க. கன்று போட்டு 2 வாரம் ஆகுதுங்க. தற்போது சூழலில் கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் 5ங்க, ஈவினிங் 4, ஒரு 9 லிட்டர் கறவை வருதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் பார்த்தீங்கன்னா 2 நேரம் ஒரு 10 லிட்டர் கறவை கறந்துக்கலாங்க. மாடை பொறுத்த வரைக்கும் குணமனத்தில் அருமையான மாடுங்க. மடி செட்டு பாருங்கள், சும்மா 4 காம்பு சும்மா பொறிக்க வச்சுமா அருமையாக நல்ல மடி காம்புங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு கன்று மாடு ரெண்டுமே சுழி சுத்தம் தெளிவாக்குதுங்க. நல்லா குழந்த பாலுக்கு இல்லை வீட்டு தேவைக்கு நல்ல குவாலிட்டியான மில்க் வேணும், இல்லை சொசைட்டி பால் ஊற்றுறதுக்கு நல்லா ஃபேட் ரஸ்னப்பில் கிர் கிராஸ் பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நல்லா தயிர் போட்டு குடிக்கிறதுக்குலாம் அருமையாக இருக்குது. மாடை பொறுத்தளவுக்கு நல்ல குணத்தில் அருமையான குணங்க. ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. கிராஸ் மாடுனா உதைக்கி பிடிப்பாங்க, அதெல்லாம் ரெண்டுமே கிடையாதுங்க. பால் கறக்கிற வீடியோவும் பதிவேற்றம் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கலாங்க. கறவை நல்லா பொறுமையான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. லேடிஸ் முதற்கொண்டு யார் வேணால் பிடிச்சிக்கலாம். தெளிவான மாடுங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பராக இருக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்லா மடிக்காம்பு சும்மா அள்ளி வச்ச மாதிரி மடிக்காம்புங்க. நல்லா கன்று காலக்கன்று, காங்கிரேஜ் கன்றுங்க. 4 பல்லில் இந்த மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா இளம் மாடுங்க. மாடு பாருங்கள், பால் கறக்கிற வீடியோவும் பதிவேற்றம் பண்ணிக்கிறேங்க. செப்பரேட்டாக உங்கள் வாட்ஸ்அப்புக்கு நாம அனுப்பிச்சி கொடுக்கலாங்க. மாடு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. உங்கள் இடத்துக்கு போய் 2-3 நாள் நல்லா இடம் செட் ஆயிடுச்சுங்கன்னா இதை மாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெளிவாக கறந்துட்டே இருக்கலாங்க. தெளிவான மாடுங்க. கன்று மாடு கிரு கிராஸில் பார்க்குறவங்களுக்கு, குழந்தை பால் காட்டு இல்லை வீட்டு தேவைக்கு நல்லா அதிக கறவை திறன் பார்க்குறவங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. கிட்டத்தட்ட இந்த மாடெல்லாம் வந்து ஏட்டு முழுக்க பயன்படுத்திக்கிறாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல குணமான மாடு, நல்ல தங்கமான மாடுங்க. கிராஸ் மாடு கிரு கிராஸில் எனக்கு நல்ல மாடு குணமாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க கால் பண்ணுங்கள். மாடை தாராளமாக பண்ணி கொடுத்துடலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டா பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்ருலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருக்கிறீங்களா, நம்ம சொல்கிற மாதிரி டீட்டெயில் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து கூட மாட்டை வாங்கிட்டு போய்க்கலாங்க. மாடு எல்லா பொறுப்பும் தெளிவாக்குதுங்க. இந்த கன்று மாட்டுக்கான விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. 49 ரூபா சொல்லிக்கிறேங்க. அதுலேருந்து ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன பண்ணி கொடுக்கலாங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. இளம் மாடுங்க, நல்ல கிராஸில் நல்ல குணமான மாடுங்க. தேவைப்படுச்சுன்னா எடுத்துக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.